தோசைக்கல்லில் முந்நூறு எம்எல் தயிர் மட்டும் சேர்த்து பாருங்கள், நடக்கிற அதிசயத்தை. ரொம்பவே சுலபமான முறையில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெரிய பற்கள் பூண்டு, மூணு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு முந்திரி. முந்திரி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வேறு ஒரு பொருள் யூஸ் பண்ணிக்கலாம், அது அப்புறமா சொல்கிறேன். முந்நூறு எம்எல் தயிர், இது கூடவே மீடியமாக இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி, இது கூடவே பச்சை மிளகாவும் வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க பச்சை மிளகாய் காரமானது. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ பச்சை மிளகாவை மட்டும் இந்த மாதிரி வெண்ணிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு முந்நூறு எம்எல் தயிர் அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. தயிரை என்ன தோசைக்கல்ல ஊற்றுறீங்க, இது நல்லாவா இருக்கும் அப்படின்னு மட்டும் யாருமே கேட்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி இல்லை அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல பொட்டுக்கடலை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி தான் சேர்க்கணும்னு கிடையாது, ஆனால் முந்திரி சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி சீஸ் மாதிரி வந்துருச்சு பாருங்கள், பன்னீர் மாதிரி. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியாக பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுட்டு இது நல்லா ஆறணும். அது வரைக்கும் இதை வந்து ஓரமாக வச்சுருங்க. இந்த மாதிரி தயிரில் செய்கிறது கூட ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் பன்னீரில் கூட நீங்கள் இதே மாதிரி சட்னி செய்யலாம். தோசைக்கல்லை வச்சு சூடுபடுத்தாமலே செஞ்சிடலாம் டைரெக்டாக சட்னிக்கு. அடுத்ததாக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. ஜீரகம், அது கூடவே வெங்காயம், வெட்டி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, வெட்டி வச்சுருக்கக்கூடிய தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அது வரைக்கும் இதை ஓப்பன் பண்ணி மூடி நான் வந்து நல்லா அந்த மாதிரி தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்து இப்போ நமக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இதையும் நம்ம நல்லா ஒரு தட்டுக்கு மாற்றி நான் ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மிக்சி ஜாருக்கு சேர்க்கணும். இப்போ எடுத்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இப்போ நம்ம தயிர் இதெல்லாம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளவுதாங்க. பச்சை மிளகாவையும் அந்த தயிரையும் சேர்த்து தோசைக்கல்ல வதக்கும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு வாசம் வருங்க. வீடே வாசமாக இருக்கும். என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் வந்து தாளிப்புக்காக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு வரமிளகாவை சின்னதாக இருக்கக்கூடியதாக நான் சேர்த்துக்கிட்டேன். இல்லை பெருசாக இருந்துச்சுன்னா கிள்ளிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த தாளிப்பை எடுத்து ஊற்றிட்டு கலந்துட்டு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். உடம்பே வைக்கலைனாலும் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போ நான் சொன்ன மாதிரியே பொட்டுக்கடலை, முந்திரி, தயிர் இது எல்லாமே சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த இடத்துல வந்து பன்னீர் வச்சு இதே மாதிரி தக்காளி வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டு ஒரு சட்னி செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்தி கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.